குடும்பத்தின் தலைவன் தந்தையன்றோ, தன் குழந்தைகளை காத்திடும் தெய்வமன்றோ. குடும்பத்தின் தலைவன் தந்தை.
வணக்கம். 2ஆம் திகதி மார்கழி மாதம் 2024ஆம் ஆண்டு. புலம்பெயர் தேசத்தில் வாழ்ந்தாலும் எம்மண்ணையும் மக்களையும் தம் மனதோடு வைத்து தமது தந்தையும் மாமாவுமான அமரர் தர்மராஜா ராசையா அவர்களின் 1ஆம் ஆண்டு நினைவு நாளை முன்னிட்டு கிளிநொச்சி மாவட்டத்தில் வாழும் முதியவர்களுக்கும் மாற்றுத்திறனாளிகளுக்கும் உணவு வழங்கியவர்கள் திரு திருநாவுக்கரசு சிவபுஷ்பரூபன், திருமதி சிவபுஷ்பரூபன் டர்சலா. இவர்களால் இப்பணிகளுக்காக 100 சுவிஸ் பிராங்குகள் அன்பளிப்பாக வழங்கப்பட்டது. இவர்களை நன்றியுடன் மக்கள் வாழ உதவும் நிர்வாகம் வாழ்த்தி வணங்கி நிற்பதுடன் அன்னாரது ஆத்மா சாந்தியடைய இறைவனை வேண்டுகின்றோம். நன்றி.
என்றோ, தன் குழந்தைகளை காத்திடும் தெய்வமன்றோ. தந்தைக்கு இணையாய் யாரும் உண்டோ? தந்தைக்கு இணையாய் யாரும் உண்டோ? நம் தாயின் துணையும் அவனுமன்றோ, அவனுமன்றோ. குடும்பத்தின் தலைவன் தந்தையன்றோ, தன் குழந்தைகளை காத்திடும் தெய்வமன்றோ. இரவு பகலாக உழைப்பவன்தான், இரவிலும் தூக்கத்தை இழப்பவன்தான். இரவு பகலாக உழைப்பவன்தான், அந்த இரவிலும் தூக்கத்தை இழப்பவன்தான். துன்பத்தை இன்பமாக நினைப்பவன்தான், தன் குடும்பத்தையே எந்நாளும் காப்பவன்தான். துன்பத்தை இன்பமாக நினைப்பவன்தான், தன் குடும்பத்தையே எந்நாளும் காப்பவன்தான். குடும்பத்தின் தலைவன் தந்தையன்றோ.